பொதுவாகவே ஒரு மனி ஒரு மனுஷன் வந்து எந்த மாதிரியான குணம் இருக்கு, எந்த மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க பிறந்த தேதியை வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. அவங்க பிறந்த தேதியை வச்சு இவங்க இப்படிப்பட்ட ஆள், இவ்வளோ பெருசா வருவாங்க, இல்லை அவங்க வாழ்க்கையில பல கஷ்டங்களை அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பிறந்த தேதிகளை வச்சு எப்படி இதெல்லாம் கண்டுபிடிக்கிறோம்?
இல்லை, இது பிறந்த தேதியை வைத்து கண்டுபிடிப்பது வந்து ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். இது எளிமையான சாஸ்திரம். நம்ம ஊரில் இல்லை, உலகம் முழுக்க numerology அப்படின்னா வேர்ல்டில் எல்லா கண்ட்ரீஸ்லையும் பார்க்குறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப பறந்து விரிந்து எளிமையாக, அதாவது என்னென்னா ரொம்ப கஷ்டப்பட்டு கால்குலேஷன் பண்ணி மண்டையெல்லாம் பிச்சுக்கிட்டு ஜோதிடம் மாதிரி நம்ம astrology மாதிரி நிறைய கணக்கு போட்டு பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதுக்கு நேரம்லாம் நமக்கு கரெக்டாக கொடுக்கணும், பிறந்த இடம் கொடுக்கணும், இதெல்லாம் கொடுத்தா தான் அவங்க அதை போட்டு ஜாதகங்கள் அதுக்காட்ட விஷயங்கள் கட்டங்கள்லாம் அமைச்சு அப்புறமா தான் சொல்லுவாங்க. இப்போ நம்ம நிறைய பேருக்கு பிறந்த நேரமே நமக்கு நிறைய பேருக்கு ஒழுங்காகவே தெரியாது, டவுட்டாகவே தான் இருக்கும். மேக்ஸிமம் நீங்கள் பத்து பேரை கேட்டிங்கன்னா ரெண்டு பேர் தான் கரெக்டாக சொல்லுவாங்க, மீதி பேர்லாம் எனக்கு இதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் இதுவும் சரியாக தெரியல அப்படின்லாம் நிறைய குழப்பங்கள் இருக்குது. அந்த சாஸ்திரம் ரொம்ப கடினமானது. இந்த எண் கணிதம் என்னென்னா ரொம்ப ஈஸியாக கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் இந்த மண்ணில் இருந்து தான் போச்சு. சப்த சாஸ்திரம்ன்ற இந்த மண்ணிலேருந்து போச்சு, எண் கணித சாஸ்திரமும் இந்த மண்ணிலேருந்து போய் வெளியில் போய் அதை வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணி நிறைய மெத்தட்ஸில் அது இப்போ வந்து மாடர்னாக ஆகி அது அங்கேருந்து திருப்பி இங்கே வந்து இப்போ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ எண் கணிதம் அப்படின்னாவே எல்லாருக்கும் என்ன ஒரு விஷயம்னா பேரை மாற்றுறவங்க தான் நியூமராலஜிஸ்ட்டு அப்படின்ற ஒரு ஒரு முத்திரை இருக்கு.
ஆமா சார், எனக்குமே அந்த புரிதல் இருந்தது.
நியூ.